இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. Hello viewers, Chennai Super Kings அணியுடனான நேற்றைய போட்டியில் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணி இருபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. ஐபிஎல் தொடரில் Chennai Super Kings Kings Eleven Punjab அணிகளுக்கு இடையிலான லீக் போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற சென்னை அணி கேப்டன் தோனி முதலில் பேட்டிங் செய்ய தீர்மானித்தார். சென்னை அணியில் வாட்சனும் டூப்ளசிஸும் சிறப்பான தொடக்கம் அமைத்து கொடுத்தனர். முதல் விக்கெட்டுக்கு இந்த ஜோடி ஐம்பத்தாறு ரன்கள் எடுத்தது. வாட்சன் இருபத்தாறு ரன்னில் ஆட்டமிழந்தார். பின்னர் சிறப்பாக விளையாடிய டியூப்ளசிஸ் அரை சதம் அடித்தார். ஆனால் டியூப்ளசிஸும் ரெய்னா இருவரும் அஸ்வின் பந்து வீச்சில் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். ரெய்னா இருபது பந்துகளை சந்தித்து பதினேழு ரன்கள் மட்டுமே எடுத்தார். அதே போல டியூப்ளசிஸ் ஐம்பத்தி நாலு ரன்கள் எடுத்தார். பின்னர் ராயுடு தோனி ஜோடி நிதானமாக விளையாடி ரன்களை சேர்த்தனர். ரன் ரேட் வேகம் குறைய தொடங்கியது. பதினெட்டாவது ஓவரில் இருந்து தோனியும் ராயுடுவும் அடித்து விளையாடினர். அதனால் சென்னை அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி அறுபது ரன்களை எட்டியது. தோனி இருபத்தி மூன்று பந்தில் முப்பத்தேழு ரன்களும் ராயுடு பதினைந்து பந்தில் இருபத்தோரு ரன்களும் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தனர். பஞ்சாப் அணி தரப்பில் அஸ்வின் மூன்று விக்கெட் சாய்த்தார். பஞ்சாப் அணிக்கு நூற்றி அறுபத்தோரு ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இருப்பினும் பஞ்சாப் அணி இரண்டு ஓவரில் ஏழு ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டை பறிகொடுத்தது. கெயில் ஐந்து ரன்னில் ஹர்பஜன் பந்து வீச்சில் ஆட்டமிழந்தார். இரண்டாவது பந்திலேயே மயன்க் அகர்வால் டக் அவுட் ஆனார். ஆனால் கே எல் ராகுல் ஜோடி நிதானமாக விளையாடி சரிவை தடுத்தது. அதேபோல் சீரான இடைவேளையில் ரன்களையும் சேர்த்தனர். இந்த ஜோடியின் சிறப்பான ஆட்டத்தால் வெற்றி பஞ்சாப் அணியின் பக்கம் திரும்பியது. பஞ்சாப் அணி பதினாலு ஓவர் முடிவில் நூறு ரன்களை எட்டியது. இருவரும் அரை சதம் அடித்தனர். ஆனால் ஹர்பஜன், இம்ரான் தாகிர், ஜடேஜா ஆகியோர் மிகவும் கச்சிதமாக பந்து வீச ரன்களை கட்டுப்படுத்தினர். அதனால் இறுதியில் பஞ்சாப் அணிக்கு நெருக்கடி ஏற்பட்டது. கே எல் ராகுல் ஐம்பத்தைந்து ரன்னில் ஆட்டமிழக்க இறுதியில் சர்ஃப்ராஸ் கான் அறுபத்தேழு ரன்களில் பெவிலியன் திரும்பினார். இறுதியில் பஞ்சாப் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி முப்பத்தெட்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பதிவு செய்தது. சென்னை அணிக்கு இது நான்காவது வெற்றியாகும். பஞ்சாப் அணிக்கு இது இரண்டாவது தோல்வி. சென்னை அணி நான்கு வெற்றிகளுடன் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்துள்ளது. சென்னை அணியுடனான இந்த தோல்வி குறித்து பஞ்சாப் கேப்டன் அஸ்வின் அவர்கள் பேசும்போது, ஆடுகளம் பேட்டிங்கிற்கு மிக மோசமானதாக இருந்தது. ஆடுகளம் சிறிதளவு கூட எங்களுக்கு சாதகமானதாக இல்லை. எந்த இடத்தில் தவறு நடந்தது என்று தெரியவில்லை. தவறுகள் என்ன என்பதை கண்டறிந்து அடுத்தடுத்த போட்டிகளில் நிச்சயம் சிறப்பாக செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாப் அணியோட கேப்டனான அஸ்வின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வின் அவர்கள் இதற்கு முன்னாடி சென்னை அணியில தான் இருந்தார், தோனி தலைமையில் விளையாடினார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல இந்த தோல்வி குறித்து நம்ம தல தோனி அவர்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
டோனி அவர்கள் பேசும்போது, கிறிஸ் கெயிலின் விக்கெட்டை மிக விரைவாகவே வீழ்த்திவிட்டோம். கிறிஸ் கெயிலின் விக்கெட்டை எடுக்காமல் இருந்திருந்தால் நூற்றி அறுபது ரன்கள் என்பது பஞ்சாப் அணிக்கு மிக இலகுவான இலக்காக இருந்திருக்கும். மூன்று சுழற்பந்து வீச்சாளர்களும் மிக சிறப்பாக செயல்பட்டனர். குறிப்பாக ஹர்பஜன் சிங் மிக சிறப்பாக செயல்பட்டார். கடைசி இரண்டு ஓவர்களை ஸ்காட்டுக்கு மிக துல்லியமாக வீசினார். ரசிகர்கள் எங்களுக்கு நூறு சதவீதம் ஆதரவு அளித்தனர். இந்த கூட்டத்தின் ஊக்கமே நாங்கள் சிறப்பாக விளையாடுவதற்கு உறுதியாக இருந்தது. அடுத்தடுத்த போட்டிகளிலும் எங்களை முன்னேறிக்கொண்டு சிறப்பாக விளையாடுவோம் என்றார் நம்ம தல தோனி அவர்கள். மேலும் தற்போது பார்த்தீங்கன்னா CSK தான் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேரோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் ஐபிஎல் கோப்பையை ஒன்னே CSK அப்படி இல்லைனா மும்பை இந்தியன்ஸ் இந்த ரெண்டு அணியில தான் ஏதோ ஒன்று வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபி ஃபேன்ஸ் வேற நாங்கள் தான் கப் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க விளையாண்ட எல்லா போட்டியிலுமே அவங்க வந்து தோத்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு திரும்ப விளையாட போகிறாங்க, இதுலையாவது வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த நிலையில உங்களோட கருத்து கணிப்புப்படி யாருக்கு வந்து இந்த வருஷம் கப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.